ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க.
வேலையெல்லாம் முடிச்சுட்டியா லட்சுமி? ஆமாக்கா, எல்லா வேலையும் முடிஞ்சு பார்த்துக்கிடுங்க. இனி ராத்திரிக்கு கொஞ்சம் போல சிறுபயிறு போட்டு கஞ்சி வச்சிடலான்னு பாக்கேன். ஏன் கஞ்சி வைக்கியா? ஏதாவது டிஃபன் ஏதாவது போடக்கூடாதாம்மா? எனக்கும் சீத்து பூத்துன்னு இருக்குக்கா. அந்த மனுஷனும் காய்ச்சல் வேற, அதான் சிறுபயிரெல்லாம் போட்டு கஞ்சி வச்சிடலான்னு பாக்கேன். அதுவா? அது எப்படி வைப்ப லட்சுமி நீ? ஏக்கா, கொஞ்சம் போல அரிசி, கொஞ்சம் சிறுபயிறு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும்க்கா, கஞ்சி ரெடி. இறக்கும்போது கொஞ்சம் தேங்காயும் போட்டு உப்பு போட்டு சாப்பிட்டா போதும். முன்னாடி எங்கள் அம்மா இருக்கும்போது வச்சது பாரு, இன்னும் இப்பெல்லாம் வச்சு எவ்வளோ வருஷம் ஆகுதான். ஆமாக்கா, அதெல்லாம் தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த காலத்தில் பாருங்க, பீஸா பர்கர்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு திரியுதோ பிள்ளைய. என் வீட்லேயும் அப்படிதான் லட்சுமி. இந்த குட்டியை ஏதாவது ஃபோனில் பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு உடனே அவ அப்பாயி ஃபோன் பண்ணி, எப்பா அது வாங்கிட்டு வந்துருங்க, இது வாங்கிட்டு வந்துருங்க நீ. அந்த மனுஷனுக்கு சொல்ல தெரியாது. அதனால அவர் சொல்லுவார், மக்கா நீங்கள் வரும்போது நான் வெளியே கூட்டிட்டு போய் வாங்கிட்டு தரேன்னு சொல்லிட்டு சமாளிப்பா பத்துக்க. எவ்வளோ இப்போ ஒன்று படிச்சுக்கிட்டாளுவ. உடனே அதை ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, எப்பா கடையில் போய் இதை காட்டுங்க தருவான்னு சொல்லி ஆளுவ. பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆசை தான், நம்ம வீட்டில் செய்யறதோட வெளியே செய்து சாப்பிடுறது ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு இது. ஆமாம் லட்சுமி, என்ன சொல்ல, நம்ம எல்லாம் அந்த காலத்தில் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பாரு, கொஞ்சம் போல் பழைய கஞ்சி கிடக்கும். பழைய கஞ்சியும் கருப்பட்டியை வச்சு குடிச்சிட்டு போகிற நாளும் உண்டு, வெறும் வயிற்றோட போன நாளும் உண்டு. இப்போ பாரு, காலையில் சுட சுட இட்லி தோசை இல்லைன்னா குட்டிகளை மூஞ்ச பார்க்க முடியல. ஆமாம் ராணி அக்கா, காலெல்லாம் மாறிக்கிட்டு வருது. என்ன கீதா? எக்கா, இந்த வாரம் தான் ஃப்ரைடே வந்து குழுன்னு சொல்லியிருந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குல்ல? சனிக்கிழமை இல்லையாம்மா வைப்பாவ? ஓ ஆமா ஆமா, கரெக்டா வந்துருங்கக்கா. இந்த வாட்டி சார் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, யார் லேட்டா வந்தாலும் கண்டிப்பா ஃபைன் போடுறதுக்கு. நான் இந்த வாட்டி யாரு என்ன யாதுன்னு எல்லாம் பார்க்க மாட்டேன்க்கா, கரெக்டா வந்துருங்க. அதெல்லாம் வந்துடலாம் கீதா, உன் கூட திருவியல்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு, லேட் ஆகிட்டா வந்துட போறாளுவ, அப்புறம் கூட்டத்தில் வச்சு சண்டை தான் நடக்க போகுது. ஆ சொல்லிடுறேன்க்கா.
இவ இப்ப எங்க அங்கோடி போறா? ஒருவேளை செல்வா வெளியே நிக்கேன்னு பார்க்க போறாளோ? ஆமா. கீதா. என்னக்கா? என்னம்மா இந்த பக்கத்துல போன மாதிரி இருக்கு? என்ன? இல்லக்கா, நேரமே செல்வா வெளியே நின்றுட்டு இருந்தான், அதான் நிக்கிறான்னா பார்த்துட்டு என் வீட்டுக்கு கூப்பிடலான்னு போயிட்டு இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம் கீதா, அவன் இப்பதான் பைக் எடுத்துக்கிட்டு வெளியே போனான். ஓ அப்படியா, சரி சரி. பாத்தியலக்கா, நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியும் ஒரு நம்பிக்கை இல்லாம போய் பார்க்க போறத பாருங்களா. போய் பார்த்துக்கிட்டு திரும்ப தானே வருவா, வரட்டு விட்டு, நமக்கு என்ன. போனவளோட இன்னும் காணல பாருங்க. எப்போ பார்த்தாலும் வாரத்துக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கி தொடங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுவ, ஒன்றும் தொடங்கின பாடில்ல. பாத்தீரா? அதுதானே, இந்த பிள்ளையெல்லாம் பள்ளிடத்து விட்டு வருமே எடுக்குமேன்னு ஒரு இது இல்லை பாரு. வசந்திக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன், எடுக்க கூட இல்லை பாரு. ஏம்மா எடியா இப்போ வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், ஏன் தேடி வர? ஏம்மா நாளை என்ன ஸ்கூலுக்கு சாரி கட்டணுமா? சாரி தானே, அம்மாட்ட நிறைய சாரி இருக்கு, ஏதாவது ஒன்று எடுத்து கட்டு. இல்லைம்மா, எல்லாரும் பிளாக் கலர்ல தான் சாரி கட்டுறாங்க நாளைக்கு, எனக்கும் பிளாக் கலர் தான் வேணும். ஏம்மா வாங்கம்மா, கடையில் போய் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பிளாக் கலர்ல கட்ட போறாவ்ளா? பிளாக்னா என்ன கலர் டி? ஏம்மா கருப்பு கலர்ல தான் நாளைக்கு சாரி கட்டணும், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரே மாதிரி கட்டணும்னு சொல்லியிருக்கோம். ஏம்மா வாங்கம்மா, கடைக்கு போய் ஒன்று எடுத்துட்டு வந்துடுவோம். இட்டி மாடு, நீ காலேஜுக்கு போயிட்டு வந்து எவ்வளோ நேரண்டி ஆகுது? வந்த நேரம் சொல்லியிருந்தா கூட நான் யார்கிட்டயா ரெடி பண்ணியிருப்பேன் இல்லையா? சரி இரு, நான் கீதாட்டே சின்ன பொட்டையாட்டே கேட்டு பாக்கேன். எனக்கு ஒன்றும் பழைய சாரி வேண்டாம், புதுசா ஒன்று எடுத்து கொடுங்களா. புதுசாவா? இட்டு நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வந்த நேரத்தை சொல்லியிருந்தா கூட கடையை போய் ஒன்று வாங்கியிருக்கலாம். இப்போ உடனே நேரத்துக்கு கிட்ட நேரத்துல தான் நிப்பா, உடனே வேணும் உடனே வேணும். நீ வந்த நேரமே சொல்லிருக்கலாம்ல மக்கா, அப்ப அம்மா ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பாவ இல்லையா? இப்பதான் அத்தே ஞாபகம் வந்துச்சு. எம்மா கண்டிப்பா நாளைக்கு கட்டணுமா? ராணிக்கா, சின்ன பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி பாருங்களா, கடையில தானே நிப்பாவ, ஒன்று எடுத்துட்டு வந்துட்டு. இப்ப இல்ல லட்சுமி, இவ்வளோ எப்பவுமே அப்படிதான், அந்த நேரம் தான் வந்து சொல்லியது பத்துக்க. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ப்ரோக்ரஸ் கார்டில் சைன் வாங்குறதுக்கு சனி நேரம் 2 நாள் வீட்டில் இருப்பாளுவ, அந்த நேரம்லாம் காட்டியது கிடையாது. திங்க கிழமை பள்ளிடத்துக்கு போகும்போது அவசர அவசரமா வந்து ஏம்மா இதில் சைன் போட்டு சைன் போட்டு சைன் போட்டு நிப்பாளுவ பத்துக்க. ஏம்மா அதெல்லாம் பேசிட்டு இருக்க நேரமாமா, சீக்கிரம் சின்ன பொண்ணை ஃபோன் பண்ணுங்கம்மா. இருட்டி பண்ணி எப்ப பார்த்தாலும் இதே ஒரு வேலையா போச்சு. எங்க அம்மா ஃபோன் பண்ணட்டு நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எடுத்தாளாக்கா? இல்லையே. சரி ஒரு வாட்டி வசந்தி அடிச்சு பாருங்க. இந்த பண்ற லட்சுமி. எப்படி பாத்தியா வசந்தியா கொக்கா? வசந்தினா சும்மா கிடையாது, இப்பவாவது புரிஞ்சுக்கோ.
சரி சரி போதும், ரொம்ப படம் காட்டாதீங்க. பார்சல் உருப்படியாக வந்து சேருமா எப்படி?
எடுத்தது துணி எப்படி நான் உருப்படி வந்து சேருமான்னு கேட்கியா?
ஆ, இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறவு கிடையாது.
சும்மா சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா பேசினதால தான் பார்சலை போட்டு விடுறேன்னு சொன்னான். இல்லைன்னா நம்ம தலையிலேயே ஏற்றி அனுப்பிச்சிருப்பான். பாத்தியா? விடவுமா, உனக்கு அது புரிஞ்சே, சில வேலை புரிய மாட்டேங்குது. என்ன பண்ண?
சரி, ரொம்ப சீன் போடாதீங்க, வாங்க பஸ் எங்கே நிற்குதுன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் பேசி எடுத்து கொஞ்சம் அமௌண்ட்டையும் கம்மி பண்ணியிருக்கிறேன். கொரியர் போகிற அவங்கள்ட்ட போட்டுவிடான்னு சொல்லியிருக்கேன். இப்படி பண்ண எனக்கு ஒரு டீ காஃபி பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது வாங்கி தரக்கூடாதா என்ன?
உங்களுக்கு மட்டும் வாய் அலையுது, எங்களுக்கு மட்டும் என்ன தலைவலி எல்லாம் இல்லாமலா இருக்குது? எங்களுக்கும் தான் இருக்குது. எடுங்க, டீக்கு ஒரு 12 ரூபா, பஜ்ஜிக்கு ஒரு 10 ரூபா, 22 ரூபா தாங்க.
என்ன சின்ன பொண்ணு, பொய்யும் பொய்யும் ஒரு 25 ரூபாய்க்கா நீ என்ன கணக்கு வாக்கியா? வாங்கி கொடுண்ணா. எங்க நீங்க டீ கடையில் போய் எங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி தாங்க பார்ப்போம். ஆனா ஆளு ச்சே, என்ன மனசில் இருக்கியாவப்பா. கூட வந்தவியலுக்கு ஒரு சி சொல்ல கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரி இருக்குன்னா சொல்லாதீங்க. அப்போ போனால் எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு வாங்கி குடிப்போம். எப்போவுமே வாசி டீ குடிக்கலான்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காதுங்க நாலு முடி.
அதான் ஒன்று வாங்குறேன்னு ஆயாச்சு இல்லையா? போ போய் பஸ்ஸை பாரு, ஏன் மூஞ்ச ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கா?
வா உமா, கடுப்பாயிட்டா, போய் பஸ்ஸை பார்ப்போம்.
வா சின்ன பொண்ணு, ஒரு டீ வாங்கி கேட்டதுக்கு இந்த பேச்சு பேச அளவ.
என்ன மூஞ்ச உருணையாக வச்சுட்டு இருக்கிறிய?
ஏன் நான் சும்மா இருந்தாலும் உங்களுக்கு பொறுக்க இல்லையாம்ண்ணா? சும்மா இருங்க. இது சின்ன பொண்ணு, அது டீ வாங்கி கொடுக்காத கோவத்தில் நிற்குது. ஹலோ வசந்தி, நான் ராணி பேசியமா? ஆ சொல்லுங்கக்கா. யாருக்கிட்ட பேசியா?
தெரியலையே, ஒரு அந்த கடையிலேருந்து தான் ஃபோன் பண்ணி அவ்வளோ என்னமோ தெரியலையே.
வசந்தி, வரும்போது ஒரு கருப்பு கலர்ல ஒரு சாரி மட்டும் கிடச்சுன்னு எடுத்துக்கிட்டு வரியாமா? ஒன்றும் நான் இப்போதான் பஸ் ஏறிட்டேன்.
யார் நாலு முடி?
ராணி அக்கா.
அவியல்கிட்ட எதுக்கு இப்போ சீன் போடுறிய? ஒழுங்காக தான் பியாசி தொலைங்க.
பஸ் ஏறிட்டியாமா? ஆமாக்கா, இவ்வளோ நேரம் பஸ் ஸ்டாப்ல தான் நின்னேன். ஜஸ்ட் நோ இப்போதான் பஸ் ஏறினேன்க்கா. சாரி. சரி வசந்தி, அப்போ வை. 1 மினிட்க்கா, சின்ன பொண்ணுகிட்ட கேட்டுக்கிறேன். சின்ன பொண்ணு, வாங்கிட்ட கருப்பு கலர் சாரி ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குக்கா.
ரோனி அக்கா, சின்ன பொண்ணுக்கிட்ட கருப்பு கலர் சாரி இருக்கா? நாளைக்கு உங்க பொண்ணுக்கிட்ட அதையும் கட்டிட்டு போசுருங்க, எப்படி? சரி வசந்தி, ஓகே வை. ஓகே ஓகே. எதுக்கு இப்போ ராணி அக்காள்கிட்ட எதுக்கு இவ்வளோ சீன் போடுறிய? அதான் நம்ம எல்லாம் பிஸ்னஸ் உமன் ஆக போகிறோம்ல, கொஞ்சம் பேச்சு நடை உடை பாவனையெல்லாம் மாற்ற வேண்டாமா எப்படி? அதான் இது ஸ்டார்டிங்.
நாலு அப்படியே மிதி மிதி மிதிச்சே நினச்சிடுங்க, காலு வெளியே போயிடும். ஆ
உங்களுக்கு தான் வரலன்னா எனக்கு பண்ணுற என்னையாவது ஃப்ரீயாக பண்ண விடுங்கடா. சும்மா அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு ஒரு கண்ட்ரோல் பண்ணாதீங்க, ஓகே?
பஸ்ல பக்கத்துல நின்னுட்டு நையா முய்யா நையா முய்யான்னு பேசாம நில்லுங்கம்மா.
ஒன்னும் அவரு ஏன் இவ்வளோ சூடா இருக்காரு? பஸ்லயே இருந்திருந்து ரொம்ப சூடாயிட்டார் போல இருக்கே.
யாரு? மோனிஷாவுக்கா சாரி?
ஆமாடா, அப்படிதான் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன ஏதுன்னு வீட்டில் போய் பேசிக்க. ஏக்கா, ஒரு வாட்டி ஃபோன் தாங்களாம். இவிய வந்தாவளா எடுத்தாவளான்னு ஒரு வார்த்தை கேக்கட்டு. Phone is here but no outgoing, only incoming. இப்படியெல்லாம் ஒரு ஃபோனை வச்சிருக்கணுமா? ச்சே, தம் மனுஷன் வந்தாவளான்னு தெரியலையே. நான் வேற ஃபோனை மறந்து தொலைச்சிக்கிட்டு வந்துட்டேன்.
இன்னும் ரெண்டு ஸ்டாப்பு தானே, இறங்கி வீட்டுக்கே போயிடலாம் உமா. கொஞ்சம் பொறுமையா இரு.
ம், சரி சின்ன பொண்ணு. என்ன கீதா, குழுக்குள்ள எத்தனை மணி வரணும் இல்லை எல்லார்ட்டையும் சொல்லிட்டியா? அப்புறம் சொல்லலைன்னுட்டு உன் மேல பழிய போட்டுற போறாளுவ எப்படி? ஆமாக்கா, இப்பதான் எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. இனி வந்தா வரட்டு, வரலன்னா நான் ஃபைன் கண்டிப்பா போட்டே ஆவேன். நான் அப்படி சொல்றேன். அதுல லட்சுமிங்க நக்கலை பாருங்க. ஆ, எங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டா இல்லையா? உன் கூட இருக்கவியல்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிடுன்னு சொல்லியா பார்த்துடுங்க. ஆமா ஆமா, அவ எல்லாம் சொல்லக்கூடிய ஆளு தான். ஏன்னா என்னைக்கு குழுவுக்கு நம்ம லேட்டாக போயிருக்கோம்? என்னைக்குமே லட்சுமியால் தான் குழு லேட் ஆகுது. சொல்லக்கூடிய ஆளு தான், சொல்லுவா சொல்லுவா. ஆமா கீதா, எங்க போனாலும் ஏதானு விசாரிச்சியா எப்படி? மூணு பேரும் வீட்டில் இல்லைக்கா. செல்வா இவ்வளோ நேரம் இருந்துக்கிட்டு இப்போதான் பைக் எடுத்துட்டு வெளியே போயிருக்கான். எங்க போனாலும்னு தெரியல பார்த்துடுங்க. ஒருவேளை மறுபடியும் இங்கே வேலைக்கு தான் ஜாயின் பண்ணிட்டாளோ? வேலைக்கு தான் ஜாயின் பண்ணா இந்த நேரமா போவாவ? காலையில போவா கீதா. வேற எங்கேயும் போயிருப்பாளா இருக்கும். என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலக்கா. எந்நேரமும் வீட்டிலேயே அங்கேயும் இங்கேயும் ஊர்லேயே சுத்திட்டு திரிவாளுவ. இப்போ இவ்வளோ மத்தியானத்து பிறகு காணவே இல்லை பாருங்களா. ராணிட்டே லட்சுமிட்டே லைட்டா பேச்சு கொடுத்து பாத்தியா? அவ்வளோ உளறி இருப்பாளோளே. யார் இவ ரெண்டருமா? இவ ரெண்டரெல்லாம் உளறவே மாட்டாளுவ. வாயில கையை போட்டு வாந்தி எடுத்தாலும் எடுப்பாளுளே தவிர வாய்க்குள்ளேருந்து ஒரு வார்த்தை வெளியே வராது. ஆமா கீதா, அது என்னமோ உன்னதுதான். சும்மா கூடி கூடி இருந்து பேசிட்டு இருக்காளுவ. வேற யாரை பத்தி? நம்மளை பத்தி தான், அடுத்த பக்கத்து வீட்டுக்கார கதையில பத்தி தான் பேசிட்டு பாரா. ஆமா ஆமா, அவளுக்கு நேரம் போனல்ல, இதுதான் அவளோட வேலை. ஆமாக்கா, சில பேர் இப்படிதான் இருப்பாவ. ரெண்டு பேர் சேர்ந்தாலே அடுத்த வீட்டு கதையை தான் பேசியது பார்த்துடுங்க. நம்மளை பாருங்களா, இவ்வளோ நேரம் நம்ம பேசியோம், ஒரு வார்த்தை அடுத்த வீடை பத்தி பேசியிருப்போமா சொல்லுங்க? நம்மள மாதிரி எல்லாரும் இருப்பாவளா கீதா? நம்ம தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவ்வளோ அப்படி கிடையாது. சில விலகு அதுதான் நேர போக்கே. எல்லாரும் நம்மள மாதிரி இருந்துட முடியுமா என்ன சொல்லு? ஆமாக்கா, அது என்னமோ உள்ளதுதான். சரிக்கா, அப்புறமா செல்வா வந்தா வந்து பார்க்குறேன். போறேனாக்கா. சரிம்மா, சரி, போ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரேஸ்லெட் மேக்கிங், பிரேஸ்லெட் வாட்ச் இதெல்லாம் வீட்டிலேருந்தே செய்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதோட ஃபோட்டோஸ் இதில் அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.